வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் போன மாதம் எடுத்தது நண்பர்களே. நான் வந்து இதை போஸ்ட் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பொருட்காட்சி போட்டிருந்தாங்க, நயகரா நீர்வீழ்ச்சி. அதை பார்க்கறதுக்காக நானும் பாப்பாவும் போயிருந்தோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போனோடனே ரொம்ப அழகாக இருந்தது நண்பர்களே. ரொம்ப அந்த டெக்கரேஷன் இது இதெல்லாமே ரொம்ப அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. லைட் செட்டிங்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ இது வந்து நயகரா நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா வாங்கியிருந்தாங்க. கோயம்புத்தூரில் இருந்த எல்லாருக்குமே தெரியும் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி குடுவைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடிங்களோட மீன் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த டெக்கரேட் எல்லாமே ரொம்பவே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளியிலவே வந்து நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நயகரா ஃபால்ஸ் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதோட செட்டிங்ஸ் வந்து தாங்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்காகவே ஒர்த்தாகவே வந்து அந்த ஒன் டுவெண்ட்டி கொடுக்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நமக்கு உண்மையிலே வந்து நம்ம ஒரு நீர்வீழ்ச்சிக்கிட்ட போயிருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. ஸோ நானும் ரொம்ப கிட்ட போயிட்டு ஃபோட்டோலாம் எடுக்கலான்னு பார்த்தா அந்த தண்ணியோட இது வந்து நமக்கு கேமராவையே வந்து மறைச்சிட்டே இருந்துச்சு. அவ்வளோ அழகான ஒரு செட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த மாதிரி இவ்வளோ அழகாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப பாப்பாவும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நிறைய வீடியோ எடுத்தோம் பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய குட்டீஸுங்க அவங்க ஃபேமிலிஸோட எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து நான் அப்போவே போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு டெலீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ கஷ்டப்பட்டு இந்த இதை எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த இதை காட்டணும் அப்படின்றனால இந்த நயகராவை காட்டணுன்றதுக்காக நான் வந்து திரும்பவும் இதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். செம்ம சூப்பரான ஒரு நீர்வீழ்ச்சி நண்பர்களே. ரொம்ப அழகாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மலாகவே பொருட்காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே பொருட்காட்சியில் கடைகளும் வந்து நார்மலாக எல்லா பொருட்காட்சியிலும் இருக்கிற மாதிரி கடைகளும் எல்லாமே தான் இருக்குது. அதையும் தவிர்த்து இந்த மாதிரி ஒரு செட்டிங் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா வந்து சொன்ன மாதிரி கடைகளும் இருக்குது. பாருங்கள் ரொம்ப அழகாக பசங்க எல்லாருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நானும் வந்து நிறைய வீடியோஸ் எடுத்தேன் நண்பர்களே. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கேயே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரொம்ப ரம்மியமாகவும் இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன கடைங்களும் வந்துடுச்சு. இங்கேருந்து பாருங்கள், இது தூரத்திலிருந்து எடுத்தது. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த நீர்வீழ்ச்சியை சுற்றியும் பார்த்திங்கன்னா அந்த கேமரா இருந்தது. இதை தவிர்த்து எல்லா பொருட்காட்சிலையும் நான் சொன்ன மாதிரி கடைகள். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இது ஃபுட்டு, ஸோ எல்லாமே இருந்துச்சு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது தவிர ராட்டினம், ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த ராட்டினம் இதுவும் பாருங்கள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா இதுலேயுமே வந்து எனக்கு இந்த மாதிரி ராட்டினம்லாம் நான் எந்த பொருட்காட்சியிலுமே போக மாட்டேன் நண்பர்களே. எனக்கு ரொம்ப பயம். அதனால் நான் போனது கிடையாது. மேலெல்லாம் நான் போய் சுத்த மாட்டேன். ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து நான் பாப்பாவுக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.